இதே மற்ற இடத்துல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இந்தியா முழுவதுமே கோடிக்கணக்கான மக்களுடைய உயிரை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்றால் அன்னைக்கு நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இதற்கெல்லாம் ஒரு பட்டு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் தண்ணி போல ஓடி தண்ணி போல இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் அன்புமணி அவர்கள் நிற்பதற்கு முக்கிய காரணம் என்னங்க இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் ஏழை மக்களுடைய குரலாக சட்டமன்றத்திலே பாட்டாளிகளுடைய குரல் இருக்க வேண்டும் சாதாரணமான விவசாய பெருமக்களுடைய குரல் இருக்க வேண்டும் ஏழை மக்களுடைய குரல் இருக்க வேண்டும் அதனால அருமை சகோதர சகோதரிகளை ஒட்டுகின்ற மழையெல்லாம் பொருட்படுத்தாமல் என்று கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான் எது நடந்தாலும் கூட எப்படி நடந்தாலும் கூட ஜூலை பத்தாம் தேதி நாம் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களித்து வேண்டும் அதான் நாம் செய்ய வேண்டிய வருகின்ற தலைமுறைக்காக நாம் செய்ய வேண்டிய கடமை நம்முடைய தலைமுறைக்காக

நீங்கள் போடக்கூடிய முதல் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்